என்னை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினார்கள். தருமை ஆதீனத்தின் ஆசியால் நான் காப்பாற்றப்பட்டுள்ளேன். நாட்டில் நல்ல காரியத்தை கூட பேச முடியவில்லை என மதுரை ஆதீனம் வேதனையுடன் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள SRM பல்கலைக்கழகத்தில் 6வது அனைத்து உலக சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற்றது. தருமபுரம் ஆதீனம் மற்றும் SRM பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தும் சைவ சித்தாந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda, தமிழக ஆளுநர் RN Ravi, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். இதில் தருமபுரம் ஆதீனம் ஆசி உரை வழங்கினார். தொடர்ந்து மதுரை ஆதீனம் மற்றும் குன்றக்குடி பொன்னம்பலை அடிகளார் அருளாசி உரை வழங்கினார்கள். இதில் பேசிய மதுரை ஆதீனம், நேற்று கூட எனக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றது. என்னை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினார்கள். தருமை ஆதீனத்தின் ஆசியால் நான் காப்பாற்றப்பட்டுள்ளேன். நாட்டில் நல்ல காரியத்தை கூட பேச முடியவில்லை என்றார். தொடர்ந்து பேசிய செய்தியாளர்களிடம் அவர், மதுரையிலிருந்து காலை 5 மணிக்கு பூஜை முடித்து காரில் கிளம்பி வந்து கொண்டிருந்தோம். அப்போது உளுந்தூர்பேட்டை அருகே வந்தபோது எனது காரில் பின்னால் வேகமாக ஒரு இடி இடித்தது. அதனால் நான் நிலை குலைந்து போனேன். வாகனத்தின் நம்பர் பிளேட் அதில் இல்லை. காரிலிருந்து இறங்கிய நபர் தொப்பி தாடி அணிந்திருந்தார். என் வாகனத்தின் மீது இடித்ததற்கான காரணம் குறித்து காவல்துறை தான் விசாரிக்க வேண்டும். எனது தரப்பில் புகார் ஏதும் அளிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.